அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணியனிடம் கேட்கலாம். பாலசுப்ரமணியன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பசுமை விமான நிலையம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் அடுத்த எடையார்பாக்கம், ஏகனாபுரம் உள்ளிட்ட பதினாலு கிராமங்களை உள்ளடக்கி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ளது. இதனைத் தொடர்ந்து இதனை எதிர்ப்பு தெரிவித்து ப பரந்தூர், ஏகனாபுரம் உள்ளிட்ட பனிரெண்டு கிராம மக்கள் கடந்த அறுநூத்தி எழுபத்தி அறுநூத்தி எண்பது நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழக அரசின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாக சார்பும் பல கட்ட பேச்சுவார்த்தைகளிலும் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் புதிய பசுமை வெளி விமான நிலைய திட்டத்திற்காக எடையார் கிரா எடையார்பாக்கம் கிராமத்தில் உள்ள நிலத்தை கையகப்படுத்தும் வகையில், அதாவது நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தோரு ஏக்கர் நில எடுப்பிற்கான முதல் அறிவிப்பை தமிழ்நாடு அரசின் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் இன்று தனியார் நாளிதழ் ஒன்றில் விளம்பரத்தை வெளியிட்டுள்ளது. இது இது தொடர்பாக ஏகனாபுரம் உள்ளிட்ட பத்து கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு அந்த பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்ராஜ்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.